மரண அறிவித்தல். மாத்தளையை பிறப்பிடமாகவும் முதலாம் வட்டாரம் பொன்னகர் முள்ளியவளையை வசிப்பிடமாகவும் கொண்ட முள்ளியவளை பொதுச்சந்தை வியாபாரி ஆண்டனி ஸ்டீபன் ஜீவரட்னம் கடந்த ஒன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலஞ்சென்ற நாகம்மாவின் அன்பு கணவரும் அல்பிரட் பெஞ்சமின் பவா, அனஸ்லி சுதா, அலன் சுக்குட்டி, காலஞ்சென்ற அலிக் பாபு, அலெக்ஸ் மதுமிதா வெற்றிலை வாணிபம் ஆகியோரின் பாசமிகு தந்தையும் வசந்தி, தமிழினி, வினோயினி, மைதிலி ஆகியோரின் அன்பு மாமனாரும் சப்தமி, சகானா, சங்கீர்த்தன், விதுசா, அபிசன்யா, அருண், விதுசன், சியாமலன், அஸ்வின், சர்விந்த், பிரவிந்த் ஆகியோரின் அன்பு பேரனாரும் ஆவார். அன்னாரின் இறுதிக்கிரியைகள் பன்னிரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணியளவில் அன்னாரது இல்லத்தில் நடைபெற்று உடலம் தகன கிரியைகளுக்காக பொன்னகர் இந்து மயானத்திற்கு எடுத்துச் செல்லப்படும். இவ்வறிவித்தலை உற்றார், உறவினர், நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர்.